அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம காக்கும் தெய்வங்களான தூய்மை பணியாளர்களுக்கு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள இலவச உணவு திட்டம் தொடர்பாக பார்க்கலாம். சரிங்களா? இந்த தூய்மை பணியாளர்களுக்கான இலவச உணவு திட்டத்தினை தமிழக அரசு அறிவித்த நாள் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. நவம்பர் பதினாறாம் தேதி இந்த திட்டம் முறைப்படி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் எங்க வேலை செய்யறாங்களோ அவங்க வேலை செய்யற இடத்திற்கே தேடி சென்று அதற்காக உருவாக்கப்பட்டுள்ள சிறப்பு வாகனத்தின் மூலம், சரிங்களா, மூன்று வேளையும் ஒரு நாளைக்கு காலை, மதியம், அப்புறம் மாலை நேரம், சரி, அந்த மூன்று நேரங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க இலவசமாக அந்த உணவுகளை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலமாக என்னெல்லாம் வழங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை மாலை இரண்டு நேரம் பார்த்தீங்கன்னா இட்லி, பொங்கல், வடை, சாம்பார் இதெல்லாம் வழங்கப்படுகிறது. கிச்சடி முதற்கொண்டு வழங்கப்படுகிறது. மதிய நேரத்துல கலவை சாதம், காய்கறிகள் உள்ளிட்ட சத்தான பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் நமக்கெல்லாம் ஒரு சிறப்பான சேவையாற்றி வரும் அந்த தூய்மை பணியாளர்களை கௌரவப்படுத்துற மாதிரி தமிழ்நாடு அரசானது இந்த திட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. இந்த திட்டமானது வரும் டிசம்பர் ஆறாம் தேதி முதல் தமிழ்நாட்டின் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த பதிவிற்கான கேள்வி, தூய்மை பணியாளர்களுக்கான அந்த இலவச உணவு திட்டம் முறைப்படி எந்த தேதியில் தொடங்கப்பட்டது? பதில்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.